அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். கள்ளம் ஒன்றும் நான் அறியேன் பாங்கிமாரே, கள்ளம் ஒன்றும் நான் அறியேன் பாங்கிமாரே, என்னை கைவிட துணிவாரோ பாங்கிமாரே, என்னை கைவிட துணிவாரோ பாங்கிமாரே. கற்பழித்து கலந்தேன் பாங்கிமாரே, கற்பழித்து கலந்தேன் பாங்கிமாரே, இன்று கை நழுவ விடுவாரோ பாங்கிமாரே, இன்று கை நழுவ விடுவாரோ பாங்கிமாரே. காமனை கண்ணால் எரித்தார் பாங்கிமாரே, காமனை கண்ணால் எரித்தார் பாங்கிமாரே, என் காதலை கண்டறிவாரோ பாங்கிமாரே, என் காதலை கண்டறிவாரோ பாங்கிமாரே. கிட்ட வர வேண்டும் என்றார் பாங்கிமாரே, கிட்ட வர வேண்டும் என்றார் பாங்கிமாரே. நான் கிட்டு முன்னே எட்ட சென்றார் பாங்கிமாரே, நான் கிட்டு முன்னே எட்ட சென்றார் பாங்கிமாரே. கள்ளம் ஒன்றும் நான் அறியேன் பாங்கிமாரே, என்னை கை நழுவ விடுவாரோ பாங்கிமாரே. இப்படி அருளாளர்கள் இறைவனை தன்னுடைய துணைவியாருக்கு செய்ததை அவருடைய பாசுரத்தில் பாடுறாங்க. கன்னி கழிந்தாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் அவர் சுந்தரர் வந்து கற்பழித்து கலந்தேன் பாங்கிமாரின்னு சொல்கிறார். ஒரு கன்னி கழிந்தாள்னா ஒரு திருமணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்கிறது பழைய தமிழில். அதுதான் அவர் சுந்தரருக்கு திருமணம் நடந்ததை இந்த பாட்டு அவருக்கு ஒத்து வருது. இது அனைவருக்குமே ஒத்து வரும். இன்று கை நழுவ விடுவாரோ, அந்த அந்த மனைவியை வச்சு நான் வாழ்வதற்கு இறைவன் வந்தாதான், இறைவன் தூது சென்றால்தான் அந்த பெண்ணோடு நான் வாழ முடியும் அப்படின்று சுந்தரமூர்த்தி இறைவனிடத்துல பதிகம் பாடுறார். அதனால மன்மதனை எரித்தார். மன்மதன் தான் காமன். காமனை கண்ணால் எரித்தார் அப்படின்னா ஈஸ்வரன் மன்மதனை எரித்தார். கிட்ட வர வேண்டும் என்றார் அப்படின்னா கிட்ட நாம் நெருங்கி போகும்போது எட்ட போயிடுவார் இறைவன். அதான் இறைவனுடைய பழக்கம். நாம் எட்ட வரும்போது அவர் கிட்ட வந்து நமக்கு நம்ம வேலையை முடிச்சு வைப்பார் என்பதுதான் இதை சொல்கிறாங்க. சுந்தரமூர்த்தி சாமிகள் திருநாளூரில் பிறந்தார். அவர் திருவடி தீட்சை பெற்றவர், இறைவனுடைய பாதத்தால் தீட்சை பெற்றவர் சுந்தரமூர்த்தி சாமிகள். இறைவனுடைய திருப்பாதத்தால் தீட்சை பெற்றவர்.
சித்தர்கள் நிறைந்த இடம், சித்தர்கள் சமாதி அப்பயே சுந்தரருக்கு முன்னாடியே வந்து இந்த சமயக்குறவர்கள் நால்வருக்கு முன்னமே சித்தர்கள் நிறைந்த இடம் பண்ருட்டி அருகே கோட்லாம்பாக்கம், சித்தவடம் அப்படின்னு பேர். அது சித்தர்கள் நிறைந்திருக்கிறது, நிறைய இருக்கிறதுனால அது பேர் சித்தவடம், கோட்டலாம்பாக்கம், பண்ருட்டி அருகே. இது சுந்தரர் காலத்திலே இருந்திருக்கு. அவர் வந்து அங்கே வந்திருக்கார். எங்க கோட்டலாம்பாக்கம் அங்கே வந்து தங்கினார். ஏன்னா சித்தர்கள் வள்ளல் பெருமான் சொல்வார், பெரியோர் எழுந்தருளிய திவ்ய தலங்களுக்கு சென்று வாழ்வார். இவங்க தான் திவ்ய தலம். சித்தர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க தான் பெரிய தலம். அப்போ சுந்தரமூர்த்தி சாமிகள் அங்கே வந்து இரவு தங்கினார். தங்கி இரவு படுத்துட்டு இருக்கார். படுத்துட்டு இருக்கும்போது தன்னுடைய தலைக்கு நேராக ஒருத்தர் படுத்துருக்கார். அவருடைய கால் வந்து இவருடைய தலை பக்கம் இருக்குது, சுந்தரருடைய தலை பக்கம் இருக்குது. சரியா அவர் படுத்துருக்காருன்னு இவர் படுத்துட்டார். முதல் சுந்தரமூர்த்தி சாமிகள் படுத்தார், அதன் பிறகு அவர் வந்து படுத்திருக்கார். அவர் என்ன பண்ணாரு, கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வந்து சுந்தரருடைய சிரசில் பாதத்தை வச்சு அப்படி வருடினார், தடவுனார். என்ன அவர் தூக்கத்தில் தலையில் உதைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரர் நேரி கொஞ்சம் தள்ளி வந்து படுத்தார். திரும்பவும் அவர் இறங்கி வந்து சுந்தரருடைய சிரசில் பாதத்தை வச்சு தடவுனார். என்ன இவர் தூங்க விட மாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரர் கொஞ்சம் தள்ளி கொடுத்தார். திரும்பவும் இறைவன் வந்து பாதத்தை வச்சு வருகினார். இப்படி 3 முறை திருவடி தீட்சையை இறைவன் சுந்தரமூர்த்திக்கு நேராக கொடுத்தார். திருவடி தீட்சையை பெற்றார். எங்கே? கோட்லாம்பாக்கத்தில், சித்தவடம் பேர். அதன் பிறகு சுந்தரமூர்த்திக்கு ஞானம் பிறந்துடுது. அவர் என்ன பண்ணாரு, யார் இவர்? ஒரு முறை 2 முறை, தண்ணி 3 முறைன்னு சொல்லுவாங்க. தண்ணியில் விழுந்தால் 3 முறை வெளியே வந்து விடும். நாம் தப்பிக்கலைன்னா எப்படி போய்டும், இட்டும் போயிடும். அதுபோல் 3 முறை பார்த்துட்டோம். இவர் யார் இவர் அப்படின்னு சொல்லி சுந்தரர் எழுந்து பார்க்குறார். அவர் பார்க்கின்ற பொழுது அங்கே யாருமே இல்லை. யாருமே இல்லை என்னும்போது சுந்தரருக்கு ஒரு ஞானம் பிறந்துடுது. அடாடா, இறைவன் தான் வந்து நமக்கு திருவடி தீட்சை கொடுத்துருக்கிறார், நாம் வந்து இதை விட்டு விட்டோமே. ஏன்னா வள்ளல் பெருமானுக்கு திருவொற்றியூரில் இருந்து அவர் வந்து அண்ணியனுடைய வீட்டில் படுத்திருக்கும் போது அண்ணன் வீட்டில் அவங்க அண்ணி மாதிரியே வந்து ஆகாரம் கொடுத்தாராம் இறைவன். அதுபோல் சுந்தரமூர்த்திக்கு இறைவனே நேரடியாக வந்து சித்தவடத்தில் கோட்லாம்பாக்கத்தில் திருவடி தீட்சை கொடுத்தார்.
அப்பதான் இவர் அதிர்ச்சி அடைந்தார். யார்? சுந்தரர். ஞானம் பிறந்துடுச்சு. வந்தது இறைவன், வந்தது இறைவன். அப்பதான் சொல்றாரு, கண்டு கொண்டேன் நான் கண்டு கொண்டேன், வந்தது யார் என்று கண்டு கொண்டேன் அப்படின்றார். என்ன சொல்றாரு? வந்தது யார் என்று நான் கண்டு கொண்டேன். அப்ப கண்டு கொண்ட அந்த மகிழ்ச்சியால என்ன சொல்றாரு? ஈசனே ஈசனே சிவகாமி நேசனே இணையின்ற தில்லைவாழ் நடராஜனே, ஈசனே சிவகாமி நேசனே இணையின்ற தில்லைவாழ் நடராஜனே அப்படின்னு பாடினார். ஏன்னு கேட்டா அவருடைய திருவடியை பட்ட உடனே அவருக்கு ஞானம் பிறந்தது. அதன் பிறகு பாலூர் வழியாக பதிகம் பாடி செல்கிறார். ரோட்டில் பாட்டு பாடிக்கிட்டு போறார் சுந்தரமூர்த்தி. பாடி சென்ற பொழுது திருவந்திபுரம் அருகே பாடி சென்றார். அந்த ஊருக்கு சுந்தரர் பாடி, சுந்தரர் பாடி சென்றதுனால சுந்தரர் பாடின்னு பேரு. அது இப்பொழுது சுந்தரவாண்டி அப்படின்னு இருக்கு. அங்கிருந்து திருப்புலியூர் சென்றார். அங்க போய் ஈசனை வழிபட்டார். அங்கிருந்து திருவாரூர் சென்றார். திருவாரூர் சென்று பறவை என்ற பெண்ணை மணந்தார். பறவை என்ற பெண்ணை திருமணம் செய்து திருக்கண்டேஸ்வரம் வந்தார். பண்ருட்டிக்கும் நெல்லிக்குப்பத்துக்கும் நான் பக்கத்தில், நெல்லிக்குப்பத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஊர் திருக்கண்டேஸ்வரம். அங்கு சில காலம் வாழ்ந்தார். அதன் பிறகு திருவொற்றியூருக்கு சென்றார். திருவொற்றியூருக்கு சென்று சங்கிலி என்ற பெண்ணை மணந்தார். சங்கிலி என்ற பெண்ணை மணந்து, அதுதான் அவருக்கு ஒரு பேர் உண்டு, சங்கிலியால் கட்டப்பட்ட யானை அப்படின்னு பேர். யாருக்கு? சுந்தரர். அந்த பெண்ணு பேர் சங்கிலி. இருவரும் திருக்கண்டேஸ்வரம் வந்தார்கள். முதல் மனைவி பறவை நாச்சியார் சேர்க்கவில்லை. பிறகு இறைவனை வேண்டி பதிகம் பாடினார். வேற வழி கிடையாது, வேற எங்க பஞ்சாயத்து வச்சாலும் காசு தான் செலவாகும். ஆனால் இறைவன் போனால் செலவு இல்லை. இறைவனை வேண்டி பதிகம் பாடினார். இறைவா, என்னுடைய இச்சை இப்படி இச்சையால இப்படி எனக்கு ஒரு துன்பம் நேர்ந்து போச்சு அப்படின்னு பாடுறார். அதன் பிறகு இறைவனே இரண்டு முறை தூது செல்கிறார். எங்க சொல்றாரு? இறைவனே இரண்டு முறை தூது செல்கிறார். யாருக்கிட்ட?
பரவை நாச்சியார்கிட்ட தூது சென்று சமாதானப்படுத்தி அவர்களுக்கு சொல்ல வேண்டியது ஞான கதைகளெல்லாம் சொல்லி ஞானத்தை ஊட்டி பரவை நாச்சியாரும் வந்து அருளை பெற்றுட்டார். ஏன்னா இறைவனே தூது சென்று நேரடியாக பேசுகிறார். சுந்தரருக்கு திருவடி தீட்சை கொடுத்தார். பரவை நாச்சியாருக்கு நேரே போய் நேராகவே பேசினார், ஞானத்தை ஊட்டினார். அப்போ பரவை நாச்சியாருக்கு ஞானம் பிறந்து போச்சு. தவறு என்பது சகசியம், ஆனால் அதை எப்படி சமாளிப்பது என்பது இறைவன் சொன்னான். அப்ப இறைவன் சொன்னதை பரவை நாச்சியார் ஏற்றுக்கொண்டு மூவருமாக வாழ்ந்தார்கள். மூவருமாக வாழ்ந்ததுனால்தான் பறவை என்றால் கடல், பறவை என்றால் கடல். கடல் வந்து 3 பங்கு தண்ணி, 1 பங்கு நிலம். கடல் 3, தூது 2. கடல் 3, தூது 2, 3 2 5. 5 பஞ்சேந்திரன் சொல்லலாம், பஞ்சபூதம் சொல்லலாம், பஞ்சேந்திரங்களை வென்றார் என்று சொல்லலாம். இப்படி அடியார்களுக்கு இறைவனே இறங்கி வந்து அருள் கொடுக்கக்கூடிய திருவிளையாடல்கள் ஏக இருக்கு, நிறைய இருக்கு. உருதறி அகங்காரம் உள்ளடக்கி அப்படின்னா சொல்றாரு, அகங்காரம் உள்ளடக்கி, அகங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டெரித்து, அகங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை, இது 5 சொன்ன பாரு, ஐம்புலனை சுட்டெரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். தூங்காமல்னா இப்படி நம்ம தவத்தில் இருக்கிறோம்னு சொன்னா தூக்கமும் இருக்காது, தூக்கம் இல்லாமலும் இருக்காது, உடம்பு சோர்வு இருக்காது, உடம்பு பெரிய நல்லாவே இருக்கும், தூங்கின மாதிரியே ஒரு ஆரோக்கியம் இருக்கும். அப்போ என்ன காரணம் கேட்டால் தூங்கவும் இல்லை, வீசினும் இல்லை, அப்புறம் நடுநிலையில் இருக்கிறோம். அதான் தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் என்று பத்திரகிரியார் சொல்றார். அதுபோல உருதரித்த நாடியில், உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் நிறுத்தியே, கருத்தினால் நிறுத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரே. கருத்தினால், நம்முடைய கவனத்தால் மூக்கில் போகிற காத்தை பார்த்து கருத்தினால் நிறுத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரே அப்படின்னார். விருத்தரும் பாலராவார், அதை செஞ்சவங்க விருத்தரும் பாலராவார் மேனியும் சிவந்திடும். விருத்தரும் பாலராவார் மேனியும் சிவந்திடும்.
அருந்தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. சிவனும் சக்தியினுடைய பாதம் உண்மை அப்படின்னு சொல்றார். அப்ப இப்படி சித்தர்கள் நமக்கு இந்த ஐம்பலனை எப்படி அடக்குவது, அதை சுட்டி எரிப்பது எப்படி, இறைவனை அடைவது எப்படி என்றுதான் சொல்கிறார்கள். ஆகினாலே நாம் வாசி யோகம் செய்தால்தான் நம்முடைய புலன்களை அடக்கி மேலே சென்றால் கபாலம் ஏற்ற வல்லீர் என்றார். கபாலம் ஏற்றினால் இறைவனை அடையலாம் என்று சொல்லி என்னுடைய செவிக்கு எட்டியவாறு, என்னுடைய செவிக்கு எட்டியதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லவை மட்டும் எடுத்துக் கொள்ளுங்கள். போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலில் ஓங்கிய அருட்பெருஞ்ஜோதி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.